ம் ஏச்சா, என்னடா அதெல்லாம்? ஆ, பர்த்டேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? போன வாரம் பர்ச்சேஸ், இந்த வாரம் பர்ச்சேஸ். ம்
பர்த்டே முடிஞ்ச அடுத்த வாரம் வெட்டிங் டே வருது. அதுக்கு இன்னும் பர்ச்சேஸே காணோம்.
இந்தா டிஷ்யூ பேப்பர் அது. ம்
பாண்டி
எங்கடா இன்னொன்று என்னடா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? காட்டுங்க.
ஜட்
என்னடா அது? இங்கே வாங்க. என்னடா அது சாமி? என்னது? மியாவா? ஆ? இங்கே ஏ இங்கே பாத்தியா உங்க அம்மாவை பாத்தியா? உனக்கு வாங்க சொன்னா அவளுக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறா.
இவர் அவளுக்கு நீ
ஏய் எடுங்கடா மியாவை.
ஆயிரம் கணக்கில் எடுத்துட்ட. எனக்கு சும்மா நூறு நூறு பத்து ரூபாய்க்கு தான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஆ மியாவை எடுங்க, வெளியே எடுங்க மியாவை. அச்சா அடே வெளியே வரமாட்டேங்குதா? எடுங்க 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 மியா வெளியே எடுங்க, எடுங்க மியா வெளியே எடுங்க. ம்
அம்மா ஹெல்ப் வேணுமா? வா ஐயா இப்ப பேசாது, இதுக்கு சாப்பாடு போட்டாதான் பேசும்.
ம்
தள்ளு சாப்பாடு போட.
மியாவுக்கு சாப்பாடு போடுங்க.
சாப்
மியாவுக்கு சாப்பாடு போட்டாதான் பேசுமாமா. சாப்பாடு போடுங்க.
இதுதான் மியாவோட சாப்பாடு, ஓகேவா? ஆ இது சாப்பாடுனா என்ன?
அட சாக்லேட்டு
ஏ மியாக்கு சாப்பாடு வந்துருச்சு.
இந்த வேஃபல்ஸ் கிடக்கா கொஞ்சினாங்களா, அதில் சாக்லேட் ஒட்டிருச்சு கன்னத்தில்.
ம் ம்
அடே ஒரு சாக்லேட்டுக்கே ஒரு சாக்லேட் ஒட்டிருச்சே அப்படிங்கிறாங்க.
என்ன சொல்லிருப்பாங்க
என்ன பார்த்தா சொல்லியிருக்க மாட்டாங்க.
உன்னை பார்த்தா?
மியாவுக்கு சாப்பாடு போட்டாச்சா?
ஆ ரெண்டு சாப்பாடு போட்டாச்சு, மூணாவது சாப்பாடு போடணும். ம்
டேய் இங்கே பாரா, மியாவுக்கு சாப்பாடு போட்டீங்களா? சாமி மியாவை என்ன பண்ணும்? மியாவை என்ன பண்ணும்? ஓ ஓ ஓம்பா ஹலோங்கம்மா, ஹலோ சொல்லுமா மியாவும்.
ஹலோ ஹலோ
மியா பேசுமா உங்க கூட? மியா உங்க கூட பேசுமா? போட்டாச்சு, மியாவுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. ஏய்
மியாவ் மியாவ் மியாவ். குசி குசி ஒரே குசி.
Tom
No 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 no.
Tom ரொம்ப பிடிச்சிருச்சா உங்களுக்கு?
இங்க இங்க கை தொடுங்களேன். ஐயோ
டேய் மியாவை அடிக்கக்கூடாது. மியாவை கொஞ்சுங்க. ஏச்சா. இனியால் இனியால் இனியால்.
என்னடா வயசு இது?
என்னடா கரும்பு அது?
இனியால் இனியால் கண்ணுல லைட் எரியுது. இனியால் இதெல்லாம் என்னோடது, உன்னோடது நான் தொட்டனா? ஆ நாறு ஆ ரெண்டு விழுந்துருச்சு.
ஏய், இப்படி திருப்பிச்சு பாருங்க. ஏ ஐயோ பாத்தியா, உங்க அம்மாவை பாரு. தாயக்கட்டை, கேப்டன் அமெரிக்கா, அயன்மேன்.
ஓ இதுக்கு தான் எடுத்திருக்கியா நீ? என்ன எல்லாம் எழுத மாட்டேங்குது? எழுதாத பேனாவே எடுத்திருக்க. ஆ இது ஒன்று தான் எழுதும். இது என்ன பேட்மேனா? பேட்மேன் ரெண்டு அயன்மேன் எடுத்திருக்க,
அது கேப்டன் அமெரிக்கா, அது அயன்மேன் இல்லை,
ரெண்டு கேப்டன் அமெரிக்கா எடுத்திருக்க. இது எங்க ஸ்பைடர்மேன் எங்க?
ஸ்பைடர்மேன் இல்லை.
நான் ஆறு மணிக்கு வந்து சாப்பிட்டு மதியம் ஒரு மணிக்கு சாப்பிட்டா மதியம் ஆறு மணிக்கு மதியம் வந்து சாப்பிட்டேன். ம். சரியான விளையாட்டு எனக்கு என்னது இல்லை. நீ தான் சரியான தான் தம்பி வந்து.
ஏய் டாம் பிடிச்சிருக்குதா? டேய் okay bye, tata tata, see you, love you. தூங்கு டாம், தூங்கு. டாம் தலைகீழா போயிருச்சு. டேய் டேய் டாம் வாந்தி வந்துடும். ஐயோ உங்க அம்மா புது கேஸ் பார்த்தியா? உனக்கு தூக்கம் வந்துருச்சா? சரி டாட்டா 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 டாட்டா.